ിലേക്ക് മീണ്ടും അനുവരെയും വരവേൽക്കുക ഒരു നെരുപ്പ് പന്ത് ഐതാവത് നാളെ നാങ്കൾ ഋഷികേഷെ നോക്കി സോണപ്രയാപ്ത കാശി രുദ്രപ്രയെ കടന്ന് മലയിറങ്ങ തുടങ്ങിനോ നദികളും ഇണയുമിടത്തിൽ ഒരു വൈഷ്ണവ പൈരാക്കിയുടൻ തങ്ങിനോ മൂന്നാമത് നാൾ ദേവപ്രയാഗർക്ക് പോയി സേർന്നോ പശുപതിനാഥിൽ ശ്രീ ഗുരു ബാബാജിയെ ദർശിക്കും ഭാഗ്യം പെട്ട നേപ്പാളത്തെ സേർന്ന ഒരു പുതിയ യോഗിയുടൻ நாட்கள் இரண்டு தங்கியிருந்தோம் அவர் தனது அனுபவத்தை விவரித்தார் ஆச்சரியம் கலந்த திகப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தேன் தேவ காலையில் கிளம்பி மாலையில் வசிஷ்டர் குகைக்கு வந்து சேர்ந்தோம் முன்பு இங்கேதான் பலமுறை சிதைந்து ஊமைக்காயங்களால் கடுமையாக இருந்த எனது கால்களே கேரளாவில் இருந்து வந்திருந்த பிரம்மச்சாரி தனது அன்பான கவனிப்பால் குணமாகி இருந்தார் பிரம்மச்சாரி பாபாஜியை தரிசித்து இருக்கவில்லை ஆனால் பாபாஜியோ அவரது குரு ஸ்ரீ புருஷோத்தமானந்தாவே அவரது இளமை காலத்தில் இதே வசிஷ்ட குகையில் சந்தித்திருந்தார் பிரம்மச்சாரி பாபாஜியிடம் மிகுந்த மரியாதை காட்டினார் ஆனால் பாபாஜி வசிஷ்டர் குகையில் தங்க விரும்பப்படவில்லை கங்கை நதியின் பாறைகள் சூழ்ந்த கரையினில் நீங்கள் நடந்து செல்லும் பொழுது வலது பக்கம் இருக்கும் கொன்றுகளை கவனத்துடன் பார்த்து கொண்டு என்றால் ஒரு ஆலமரத்தின் விழுகுகளுக்கு பின்னால் மடிந்து உள்வாங்கி அருமையாக செருக்கியிருக்கும் ஒரு சிறிய குகையை காண்பீர்கள் அதனே அருந்ததி குகை என்று அழைப்பார்கள் அதில் பாபாஜி தங்குவதற்கு முடிவு செய்தார் அவர் அந்த குகையை மிகவும் விரும்புவதாகவும் அதில் பல முறைகள் தங்கியிருந்ததாகவும் கூறினார் பாறைகளில் வழுக்கும் விளிப்புகளில் ஏறி அருந்ததி குகைக்கு போய் சேர்ந்தோம் குகைக்கு முன்பாக முற்றம் போல தட்டையான பெரிய பாறை இருந்தது அது தூனியை ஏற்றுவதற்கு வசதியாகவும் இரண்டு பேர்கள் தங்குவதற்கு போதுமானதாகவும் இருந்தது பச்சை நிற நீர் கொண்ட கங்கையில் மூழ்கி எழுந்தோம் இரவு வருவதற்கு முன்னர் சுற்றிலிருந்த காடுகளிலிருந்து தூணியை ஏற்ற தேவையான விறகுகளை சேகரித்து கொண்டோம் ஒவ்வொரு நாளும் வசிஷ்டர் குகையிலிருந்து உணவே நான் கொண்டு வருவதென்று முடிவானது நாங்கள் வந்த அன்று என்ன காரணத்தினாலும் மிகவும் களைப்பாக இருந்தது பாபாஜி எப்போதெல்லாம் அனுமதி கொடுப்பாரோ அப்போதெல்லாம் அவரது பாதங்களை பிடித்துவிடும் சேவையை நான் மிகவும் விரும்பி செய்து கொண்டிருந்தேன் அன்றைக்கும் பாபாஜியின் பாதங்களை மசாஜ் செய்து கொண்டு இருந்தபொழுது என்னையும் அறியாமல் தூங்கி விழுந்தேன் எப்போதோ தூங்கினேன் என்று எனக்கு தெரியவில்லை ஆனால் நள்ளிரவில் திடீரென விழிப்பு வந்தது எனக்கு கால்களை எதுவோ பிடித்து கொண்டிருப்பது போல் இருந்தது எந்த காட்டுமிருகமோ என்னை இழுத்துக்கொண்டு கொண்டு போக பார்க்கிறது என்று நினைத்தேன் எழுந்து உட்கார எத்தனித்த பொழுது உறங்கு மகனே மிகவும் சோர்ந்து போயிருக்கிறாய் தளர்ச்சி அடைய வேண்டியிருக்கிறது என்று பாபாஜியின் ஆறுதலான கேட்டேன் அப்போதுதான் எனது வலது கால் அவரின் மடியில் இருக்கிறது என்பதையும் அதனை அவர் மசாஜ் செய்து கொண்டிருக்கிறார் என்பதையும் உணர்த்தேன் பாபாஜி என்று எதிர்ப்பு தெரிவித்து காலை கொள்ள முயற்சித்தேன் முடியவில்லை அசைவற்று அமைதியாக தூங்கு உனது கால்கள் எனது மடியில் இருப்பதால் நரகத்திற்கு சென்று விடுவோமோ என்று ஏன் பயப்படுகிறாய் தவறாக மாறிவிடும் உலகத்தை விட மோசமான நரகம் எதுவும் இல்லை தூங்கும் மகனே விடியற் காலையில் உன்னை எழுப்பி விடுகிறேன் என்று பாபாஜி கூறினார் நான் மனத்துக்குள் உயர்நிலையில் இருக்கும் அந்த பெருமை மிக்க மனிதரின் அளவிட முடியாத அன்பினை நினைத்து அமைதியாக இருட்டினில் அழுது கொண்டே தூங்கிப்போனேன் அருந்ததி குகையில் அந்த வாரம் முழுவதும் மகிழ்ச்சியாக கழித்தோம் கண்களை திறந்து வைத்து கொண்டே தியானம் செய்யும் முறையே பாபாஜி எனக்கு விளக்கினார் பலருக்கும் கண்களை மூடியவாறு தியானம் செய்வது எளிதாக இருப்பதில்லை அவர்கள் தியானத்தில் ஆழ்ந்திருப்பதாக நினைத்துக்கொண்டு இருப்பார்கள் ஆனால் வெளியுலகத்துடன் வைத்திருக்கும் இணைப்புகள் துண்டிக்கப்படும் பொழுது மனது உள்ளேயே ஒரு தனி உள் உலகத்தை தந்திரமாக உருவாக்கி கொண்டு அந்த எண்ண ஓட்டங்களில் பிடியில் சிக்கிக்கொள்ளும் எனவே அதற்கு பதிலாக உனது கண்களை துறந்து கொண்டு கீழே ஓடிக்கொண்டிருக்கும் கங்கையை பார் உயிரோட்டம் போலவே இடவிடாமல் பாய்ந்து ஓடிக்கொண்டு இருப்பதை பார் அசைவிட்ட குட்டையைப் போல் எங்கேயும் விடாமல் எப்பொழுதும் மாற்றம் அடைந்து கொண்டு எப்பொழுதும் புதிதாக பளிங்கு போல தெல்ல தெளிவாக தனது வேர்களிலிருந்து விடுபட்டு பிரம்மாண்டமான பிரம்மானாகவே ஆகிறது பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே எல்லாத பிரபஞ்சத்தின் ஆட்டத்தில் நீயும் ஒன்றிவிடுவாய் எந்தவித கற்பனையும் செய்யாதே திறந்த மனதுடன் எந்தவிதமான முன் குறிக்கோளும் முன் அபிப்பிராயமும் இல்லாமல் கவனி தடை எதுவும் இல்லாமல் போ அதில் மகிழ்ச்சிக்குள் அருந்ததி குகையில் நடந்த இரண்டு விரோத சம்பவங்களில் முதலில் தோஷ சம்பவத்தை குறிப்பிட விரும்புகிறேன் குகையில் நாங்கள் தங்கியிருந்த கடைசி நாளன்று காலையில் கிரியாயோகம் பயிற்சி செய்தவாறு இருந்தேன் எனது கவனத்தை கண் புருவங்களுக்கு மையத்தில் ஆக்னா சக்கரத்தில் வைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தேன் எவ்வளவோ கடுமையாக முயற்சி செய்தாலும் எனக்கு மிக பிடித்தமான மசாலா தோசையே கண் முன்னால் நின்றது முதன்முறையாக முறையாக மசாலா தோசை மீது எனக்கு எவ்வளவோ விருப்பம் இருக்கிறது என்பதை உணர்ந்தேன் அந்த விருப்பம் எனது மனதை பிடிவாதமாக ஆக்கிரமித்து இருந்தது அந்த பிம்பத்தை நினைவிலிருந்து ஒதுக்கி தள்ள என்னால் மிகவும் கடுமையாக போராட வேண்டியிருந்தது ബാപാജി എന്നത് അരികിൽ വന്നാൽ എന്നത് തോളെ തട്ടി എതെ പറ്റി ധ്യാനം ചെയ്തു കൊണ്ടിരിക്കട്ട ആഗ്ന ചക്രം എന്നെ ബതിലിത്തേൻ ആണോ അത് മസാല ദോശ പോൽ അല്ലവരീക്കുന്നത് കൂറി സിരിക്ക ആരംഭിത്ത ബാപാജി ദയവെയ്യുങ്ങൾ എന്നത് മനതുക്കൾ നടക്കും എല്ലാം ഉണ്ടുക്ക് തരും എന്നത് എനക്ക് തരും சிரிக்காதீர்கள் தயவுசெய்து எனக்கு உதவுங்கள் என்று அவரிடம் இறைஞ்சிறேன் மன்னித்துவிடு சிரிப்பை சிரிப்பே நிறுத்திவிட்டேன் நாளை ரிஷிகேஷ் செல்கிறோம் அங்கே உனது அந்த ஆசையை அகற்றிவிட உதவுகிறேன் நீ விரும்பப்படும் அளவு உன் மனது நிறையும் வரை மசாலா தோசைகளை சாப்பிடு ரிஷிகேஷில் இருக்கும் மத்ராஸ் காஃபியில் பிரமாதமான மசாலா தோசைகள் கிடைக்கும் உனக்கு எவ்வளோ வேண்டுமோ அவ்வளவும் தருகிறேன் அதற்கு பிறகு அந்த ஆசையை அகன்றுவிடும் உன்னுள் ஆக்கிரமித்திருக்கும் அந்த பிடிவாத ஆசையை அதன் இன்பத்தை அனுபவிக்காமல் அகற்ற முடியாது இப்பொழுது உனே தளர்த்திக்கொள் மீண்டும் தியானம் செய்ய முயற்சி செய் என்று பாபாஜி கூறினார் நாளை எனக்கு நிறைய மசாலா தோசைகள் கிடைக்கப் போகின்றன என்ற எண்ணத்தால் எனது கிரியா யோகத்தை குறுக்கிட்டு செய்த அந்த பிம்மம் மறைந்தது எனது பயிற்சிகள் எளிதாக செய்ய முடிந்ததை நினைத்து ஆச்சரியப்பட்டேன் அடுத்த அனுபவம் பயங்கரமானது அருந்ததி கோயில் தங்கியிருந்த மூன்றாவது நாள் இரவு കടകടവെ ഉരുളും ഒലി ഒന്ന് കേട്ടു വിഴിത്ത് കൊണ്ടേ ഇടി നീ എപ്പോഴും പോൽ ധോണിയെ നോക്കിയാൽ അമർന്നിരുന്ന അവരത് പിൻപുറം അവരത് ഉടലിൽ ഉരുവകോടുകൾ വരെ പടം പോലെ ധോണിയൻ ഒലിയിൽ തെന്ത അവ കടന്ന് പാർത്ത ഇരണ്ട് മേഘങ്ങൾക്ക് നടുവിൽ ஒரு முழு நிலவு போன்ற அளவில் ஏதோ ஒன்று வெளிப்பட்டது அது நிலவில்லை இல்லை குளுமையான வெள்ளி நிற வெண்மையான ஒளியே சிந்தும் சந்திரனுக்கு பதிலாக அந்த பொருள் நெருப்பு பந்து போன்று தக தகவென்று ஜொலித்து கொண்டிருந்தது அது நெருங்கி வர வர கடகடவென்று ஓசை அதிகமாகிக் கொண்டே வந்தது அது குகையை நோக்கி வந்து பலத்த இடியோசை போன்ற சத்தத்துடன் தோனியின் மீதே வந்து இறங்கியது நான் மிகுந்த வீதியில் இருந்ததால் என்னால் எழுந்து உட்காரக்கூட கூட முடியவில்லை பாபாஜியோ சிலை போன்று நேராக அசைவ பதட்டமோ இன்றி அமர்ந்திருந்தார் நான் அவருக்கு குரல் கொடுக்க வேண்டும் என நினைத்தேன் ஆனால் எனது தொண்டை குரல் நான்கள் வேலையே செய்யவில்லை எப்படியோ சமாளித்து எழுந்து அமர்ந்தேன் எனது உடல் முழுவதும் பீதியால் நடுநடுங்கியது இதுவரை அறியப்படாத காண கிடைக்காத ஒரு அற்புத காட்சி ஒன்று கண் முன்னால் விரிந்தது இடி இடிப்பது போன்ற சத்தம் அறவே நின்று போனது திடீரென்று அமைதி சூழ்ந்தது ஏறத்தாழ இரண்டு அடி குறுக்களவு இருந்த அந்த நெருப்பு பந்து செங்குத்தாக இரண்டு பகுதிகளாக பிளந்தது அதிலிருந்து வெளிவந்த உருவத்தை பார்த்ததும் என்னுடல் முழுவதும் மயர் அது ஒரு மிகப்பெரிய பெரிய பாம்பு நாகப்பாம்பு போன்ற படம் எடுத்தவாறு இருந்தது அது மின்சாரம் போன்று நீல நிறத்தில் பிரகாசித்தது ஒே ஊடுருவி எளிதில் பார்க்கக்கூடிய கண்ணாடி போன்ற பொருளால் செய்யப்பட்டது போல் காட்சி அளித்தது பாம்பு போன்றிருந்த அந்த உருவத்தின் கண்கள் ஜொலித்தன மேலும் அது ஹீஸ் என்ற மிருதுவாக சீறி கொண்டிருந்தது அந்த பாம்பு போன்ற உருவம் தனது விரிந்த படத்தோடு குனிந்து பாபாஜியின் பாதங்களை தொட்டு கும்பிட்டது அதை பார்த்ததும் எனது பீதியெல்லாம் மறைந்தது பாபாஜி அதன் படத்தினை தொட்டு ஆசீர்வதித்தார் அதன் பிறகு பாபாஜியும் பாம்பு போலவே உஸ் என்ற மெதுவாக சீறி அதற்கு பதிலளித்தார் நான் ஏதாவது முட்டாள்தனமான கனவை கண்டு கொண்டிருக்கிறேனா அல்லது இவையெல்லாம் நனவுதானா அந்த நீல நாகப்பாம்பு தன்னை நேர்பகு எடுத்தி கொண்டு பாபாஜியை எதிர்நோக்கி அமர்ந்தது உஸ் உஸ் என்னும் ஒளியுடன் ஒரு உரையாடல் அவர்கள் இருவருக்கும் இடையே சற்று நேரம் தொடர்ந்தது பிறகு பாபாஜி திடீரென்று மது முன்னால் வந்து சர்பலோகத்து தலைவரின் பிரதிநிதியை பார் என்றார் திடுக்கிட்டேன் இருந்தாலும் முன்புறம் வந்து பாபாஜியின் பின்னே ஜாகிரதையாக உட்கார்ந்து கொண்டேன் பாம்பு உஸ் என்று சீரியது நாகராஜாவுக்கு தலை குனிந்து வணக்கம் செய் என்று பாபாஜி கூறினார் பாம்பின் முன்னால் கீழே வளைந்து வணங்கினேன் நெருக்கமாக இருந்த அந்த சமயத்தில் அந்த பாம்பு பிரகாசித்து புத்திசாலித்தனம் நிறைந்த கண்களை பெற்றிருந்ததையும் கவனித்தேன் பாம்பு உஸ் என மெதுவாக சீறியவாறு அதன் இரட்டை நாக்கினால் எனது தலையை தொட்டது என்னுள் இப்போது கொஞ்சமும் பயமில்லாமல் போனதை உணர்ந்தேன் சாந்தமான ஒரு மின்சார அதிர்ச்சி என் உடல் முழுவதும் பாய்வதையும் உணர்ந்தேன் திடீரென அது நகர்ந்து கோலத்தினுள் நுழைந்து கொண்டது இரண்டு பகுதிகளும் இணைந்து மூடிக்கொண்டது கடகட எனும் இடி போன்ற சப்தத்துடன் அந்த கோலம் எழும்பி விரைவிலேயே மேகங்களிலோடு மறைந்தது பாபாஜியிடம் என்னால் இதனை பற்றி கேட்காமல் இருக்க முடியவில்லை பாபாஜி இங்கு நடந்ததை பற்றி யாரிடமாவது கூறினால் அவர்கள் என்னை பைத்தியம் போன்று ஏதோ கற்பனை கதையே சொல்கிறேன் என்றும் நினைப்பார்கள் இந்த சம்பவத்தை எனக்குள்ளேயே வைத்து கொள்கிறேன் ஆனால் தயவு செய்து விளக்குங்கள் என்று வேண்டினேன் சரியாக தான் சொன்னாய் உனது இந்த அனுபவத்தை யாரும் நம்ப மாட்டார்கள் ஆனாலும் உனது சுய சரிதத்தை எழுதும் பொழுது இதை பற்றி மக்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் யார் நம்புகிறார்கள் யார் நம்பவில்லை என்பதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை இதை பற்றி உனக்கு விளக்குகிறேன் உண்மை பல நேரத்தில் கற்பனையை விட வினோதமாக இருக்கும் பால்வண்ண வான்பாதையில் நட்சத்திர மண்டலத்தில் பதினெட்டு சந்திரன்களும் ஏழு கிரகங்களும் இருக்கின்றன ஒரு கிரகத்தின் பெயர் சர்பலோகம் இதில் மிகவும் உயர்நிலையில் இருக்கும் பாம்புகள் வசித்து கொண்டிருக்கின்றன இந்த பாம்புகள் எல்லாமே நாக தேவதைகள் நீ பார்த்த அந்த பெரியவர் சர்பலோகத்தின் துணைத் தலைவராவார் அவர் நாகராஜா என்று அழைக்கப்படுகிறார் ஐந்து தலை கொண்ட ஒரு தங்க பாம்புதான் இந்த சர்ப்பலோகத்தின் தலைவர் அவர் இந்திய புத்தகங்களிலேயே அனந்த என்று குறிப்பிடுகிறார் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மனித இனம் வெறும் குழந்தை பருவ அறிவு வளர்ச்சியை மட்டுமே அடைந்திருந்தது அப்போது பூமியில் இருந்த மக்களுக்கு சர்ப்ப லோகத்துடன் தொடர்பு இருந்தது உயர்நிலையில் இருந்த அறிவு நிரம்பிய நாகர்கள் பூமிக்கு அடிக்கடி வந்து சென்று கொண்டிருந்தார்கள் இங்கேயே நிறைய காலம் தங்கியிருந்து மனிதர்களுக்கு கல்வி கற்பித்து கொண்டும் அறிவு போதனைகளை கொடுத்து கொண்டும் இருந்தார்கள் பழமையான எல்லா நாகரிகங்களிலும் பாம்பினை பூஜிக்கும் வழக்கம் இருப்பதே கேள்விப்பட்டிருப்பாய் அது மனிதர்கள் உயர் விழிப்புணர்வுடன் இருந்த நாகர்களுக்கு செலுத்திய மரியாதையின் வடிவம்தான் அவர்கள் கொண்டிருந்த விவேகத்திற்காகவும் சூட்சம புத்திக்காகவும் தான் அவர்களை மக்கள் போற்றி வணங்கி வந்தார்கள் நாகர்கள்தான் குண்டலினி சக்தி ரகசியத்தை பற்றி முதல் முதலாக கற்று தந்தார்கள் அதுவும் பாம்பு வடிவத்தில் அடையாளமாக தான் உலகுக்கு அஷ்டாங்க யோக சூத்திரங்களை கொடுத்த பதஞ்சலி கூட ஒரு நாகர்தான் அவர் பாதி மனிதராகவும் பாதி நாகமாகவும் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றனர் எகிப்திய தலையில் உள்ள பாம்பும் சிவனை சுற்றி கொண்டிருக்கும் பாம்பும் உயர் அறிவுடமையும் உயர் சக்தியையும் கொண்டிருந்த நாகர்களின் அடையாளத்தை குறிப்பிட்டு காட்டுவதேயாகும் சில மனிதர்களுக்கும் இந்த சக்திகளை எல்லாம் நாகா ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்து ஆனால் மனிதர்கள் அதிக சக்தி வாய்ந்தவர்களாக ஆனதுமே அதிக கொண்டவர்களாகவும் மாறிவிட்டனர் பெரும்பான்மையினார் சுயந்தளத்திற்காக கொலை புரியவும் தயாராகிவிட்டனர் சில நாகர்கள் பெற்றிருந்த சிறப்பான அறிவு மற்றும் ஆத்மீக மேன்மைகளால் தங்களது நிலை என்ன ஆகுமோ என்று பயப்படவும் செய்தனர் மனிதர்கள் நாகர்களிடம் கொண்டிருந்த நன்றி கடனை மறந்து அவர்களிடம் இருந்து பெற்ற சத்துகளையே அவர்களுக்கு எதிராக உபயோகித்தனர் ஒரு காலகட்டத்தில் நாகர்களே அதிக அளவில் படுகொலை செய்தனர் குன்று குவித்தனர் நாகர்களின் பிரதானமான தலைவர் எஞ்சியிருக்கும் நாகர்களையெல்லாம் எல்லாம் பூமியிலிருந்து நாகலோகத்திற்கே திரும்பி அழைத்து கொள்ள முடிவு செய்துவிட்டார் சில ஆத்மீக உயர்நிலை மனிதர்களை தவிர மனித இனத்துடன் இருந்த எல்லா உறவுகளையும் துண்டித்தார் ஒரே இரவில் நாகர்கள் அனைவரும் நாடு கடல் கடந்து சர்ப்பலோகத்திற்கே அழைத்து கொள்ளப்பட்டார்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த நாகர்களும் மிக வயதான நாகர்களும் தலைமையை எதிர்த்து கலகம் செய்த நில நாகர்களும் மட்டும் இங்கேயே விடப்பட்டார்கள் இப்பொழுது பூமியில் ஊர்ந்து செல்லும் வகையில் சேர்ந்த பாம்புகள் எல்லாமே அன்று பூமியில் விட்டு செல்லப்பட்டவைகளின் சந்ததிகளே ஆகும் அவைகளே எஞ்சியிருந்த தங்கள் இனத்திற்குள்ளேயே பற்பல வருடங்களாக இனப்பெருக்கம் செய்து வளர்ச்சியில் தடைப்பட்டு வீரியம் குறைவாகவும் தங்களது முன்னோர்களின் உயர் குணங்கள் அற்றவர்களாகவும் இருக்கிறார்கள் சில உயர்குண மனித இனத்திற்குடன் மட்டும் சர்ப்பலோகத்தினர் லோகத்தினர் தொடர்ந்து தொடர்பு வைத்து வருகிறார்கள் ஒரு சமயம் ஷீரடி சாய்பாபா மூன்று நாட்கள் தனது உடலை விட்டு சென்றிருந்தார் நான்காவது நாள் அவர் இறந்து விட்டார் என்று பொதுமக்கள் முடிவெடுத்த போது அவர்கள் வியப்படையும் வண்ணம் பாபா தமது உடலுக்குள் திரும்பி வந்தார் அந்த சமயத்தில் பாபா தனது நெருங்கிய நண்பர்களிடம் வேறொரு உலகத்துக்கு பிரச்சனையை தீர்த்து வைக்க நான் சென்று வந்ததாக குறிப்பிட்டிருக்கிறார் அவர் வேறொரு உலகம் என்று குறிப்பிட்டது தான் அந்த பிரச்சனை என்ன என்பதை உனக்கு வெளிப்படுத்த முடியாது அந்த பிரச்சனை முழுவதுமாக தீர்க்கப்படவும் இல்லை அது மீண்டும் வந்துவிட்டது நாகராஜ் ஸ்ரீ குருவிடம் உதவிக்காக சென்றார் அவரது அறிவுரையின் பேரில் என்னுடன் விவாதிப்பதற்காக இங்கு வந்திருந்தார் என்று அந்த சமயத்தின் பின்னணியே விளக்கினார் பாபாஜி பாபாஜி இவைகள் எல்லாம் நம்ப முடியாதவர்களாக இருக்கின்றன நான் எப்போதாவது எனது சுயச்சரிதத்தை எழுதினால் அதனை படிப்பவர்கள் இதுவெல்லாம் புத்தி சமநிலையில் இல்லாத ஜென்னி பிடித்தவனின் பித்தட்டல்கள் என்றோ அல்லது கட்டுக்கதை என்றோ ஒதுக்கிவிடலாம் நான் அதை பற்றி போவதில்லை நடப்பது நடக்கட்டும் என்றேன் பாபாஜி சிரித்தார் மறுபடியும் சொல்கிறேன் உண்மை கற்பனையே காட்டிலும் வினோதமாக இருக்கும் இந்த கதையை அவர்கள் கற்பனை என்றே கூறட்டும் மக்கள் தற்சமயம் தாங்கள் கொண்டுள்ள விவேகத்தாலும் வறண்ட சாஸ்திரத்தின் உதவியாலும் உயர் விழிப்புணர்வு உடைய உயிர்கள் நிறைந்து வேற்று உலகங்கள் இருப்பதை ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடக்கூடும் இருப்பினும் பின்னாட்களில் எப்போதாவது ஒரு சமயம் அவை உண்மையிலேயே இருக்கத்தான் செய்கின்றன என்பதை உணர்ந்து கொள்வார்கள் ஆனாலும் நீ உனது சுய சரிதத்தை எழுத்த தயாராகும் பொழுது விஞ்ஞான உலகம் விண்ணுலக்கை பற்றியும் இதர கிரகங்களை பற்றியுமான தனது அறிவாண்மையை பெருக்கி இருக்கும் பிரபஞ்சத்தில் இதுவரை எண்ணி பார்த்து கூட இருக்க முடியாத இடங்களில் கிடைக்க இருக்கும் நீர் மற்றும் இதர உயிர்வாழ் ஆதாரங்கள் ஆகியவை இதர கிரகங்களிலும் மின் இருப்பது கண்டுபிடிக்கப்படலாம் அங்கே உயிர்வாழ இனங்கள் இருக்கலாம் அல்லது இருந்து இருக்கலாம் என்று கருத்து வருவாக ஆரம்பிக்கும் தவறான முன் அபிப்பிராயம் இல்லாத ஏதாவது ஒரு விஞ்ஞானி உனது இந்த கதையின் மீது நியாயமான கவனம் செலுத்தலாம் நடைமுறைகளுக்கு ஒவ்வாதவைகளை எல்லாம் விஞ்ஞான ரீதியாக சரியில்லை என்று ஒதுக்கும் முட்டாளத்தனமான மனோபாவம் கொண்டவர்களாக இருந்துவிட்டால் பிறகு இவைகளை எல்லாம் நம்பவே முடியாமல் போய்விடலாம் மிகவும் கலைப்பாக இருப்பாய் போய் தூங்கு இத்துடன் இந்த எபிசோடு முடிவடைகிறது மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம் നന്ദി വണക്കം ഹരി